வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்கும் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் கடகம் ராசியினருக்கான ராசி பலனை பற்றி விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும்? ராகு, கேது, குரு, சனி போன்ற கிரகங்களின் நிலை உங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த வீடியோவில் நாம் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், பிள்ளைகள், பயணம் போன்ற அனைத்து தலைப்புகளையும் ஆராயலாம். முதலில் கடகம் ராசியின் குணாதிசயங்களைப் பற்றி புரிந்து கொள்வோம். கடகம் ராசியினர் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டவர்கள். இவர்களின் மனதில் எப்போதும் பரிவும் பாசமும் நிறைந்திருக்கும். குடும்பத்தை மிகவும் பிரியமாக கருதுபவர்கள். இவர்களின் உள்ளுணர்வு சக்தி மிகவும் பலமானது. எனினும் சில சமயங்களில் மன உளைச்சல் மற்றும் அதிகப்படியான உணர்ச்சி இவர்களுக்கு சவாலாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்த குணாதிசயங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கடகம் ராசியினரின் குடும்ப வாழ்க்கை மிகவும் முக்கியமானது. ராகு எட்டாவது இல்லத்தில் இருக்கும் நிலையில் குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். இது நேர்மறையான மாற்றமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்லிணக்கம் மற்றும் புரிதல் அதிகரிக்கும். கேது இரண்டாவது இல்லத்தில் இருப்பதால் குடும்பத்தில் புதிய மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை ஒன்றுபடுத்தும் பல நல்ல சந்தர்ப்பங்கள் காத்திருக்கின்றன. தொழில் மற்றும் வேலைத்துறையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடகம் ராசியினருக்கு சில சவால்களை கொண்டு வரும். ராகுவின் தாக்கம் காரணமாக வேலைத்துறையில் சில தடைகள் ஏற்படலாம். எனினும் குரு பன்னிரண்டாவது இல்லத்தில் இருப்பதால் உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கும். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. ஆனால் அவற்றை பயன்படுத்த நீங்கள் தைரியமாக முன்னேற வேண்டும். சனி ஒன்பதாவது இல்லத்தில் இருப்பதால் நீங்கள் உங்கள் தொழிலில் நீதி மற்றும் நேர்மையை பின்பற்றினால் நல்ல வெற்றி கிட்டும். நிதித்துறையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடகம் ராசியினருக்கு மிதமான முன்னேற்றத்தை கொண்டு வரும். கேது இரண்டாவது இல்லத்தில் இருப்பதால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்படலாம். ஆனால் குருவின் ஆசீர்வாதம் காரணமாக நீங்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுத்தால் நிதி நிலைமை சீராக இருக்கும். முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். ஆரோக்கியத்தின் கண்ணோட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடகம் ராசியினருக்கு சில கவலைகளை கொண்டு வரும். ராகுவின் தாக்கம் காரணமாக உடல்நிலையில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சத்தான உணவு முறைகளை பின்பற்றுங்கள். மன ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கவும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடகம் ராசியினருக்கு நல்ல செய்திகளை கொண்டு வரும். குருவின் நல்ல தாக்கம் காரணமாக பிள்ளைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிள்ளைகளுடன் நல்ல உறவை பேணுங்கள். அவர்களின் திறமைகளை வளர்த்தெடுப்பதில் கவனம் செலுத்துங்கள்.
பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடகம் ராசியினருக்கு சில சுவாரஸ்யமான அனுபவங்களை கொண்டு வரும். சனியின் தாக்கம் காரணமாக புதிய இடங்களுக்கு பயணிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களையும் அறிவையும் சேர்க்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடகம் ராசியினருக்கு ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். ராகு, கேது, குரு, சனி போன்ற கிரகங்களின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், பிள்ளைகள், பயணம் போன்ற அனைத்து துறைகளிலும் நீங்கள் கவனமாக இருந்து சரியான முடிவுகளை எடுத்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் வெற்றியை நிறைக்கட்டும்.